இதோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆத்தூர் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள ரூபி ஆதிபரா சக்தி சக்தி ஒருத்தி சமயம் பதினாறாக விளையக்கூடிய அங்காள பரமேஸ்வரி.
ஆஹா. ஆஹா. சக்தி. ஆஹா. ஆ.
இதோ இந்த ஊர் நாட்டாமை மணியம்
ஆஹா. ஆ. ஆஹா.
கர்ணம் அனைத்து உள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் இந்த கோவிலை சிறப்பு சிறப்புமாக கட்டி இதை கும்பாபிஷேகம் பண்ணி அபிஷேகம் ஆராதனை செய்து
ம். ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா. மகா கும்பாபிஷேகம் செய்து. ஆ.
இன்று ஒரு இரவு ஏதோ நம்ம சித்தறிவு கெட்டிவாறு நமக்கு தெரிஞ்சவரை நம்ம அவ்வளவு தெரிஞ்ச புலவர் கிடையாது.
ஆஹா. கெட்டியவாறு. ஆமா. கிடையாது.
சும்மா
ஆஹா. எல்லாம் தெரிந்தவர் யாரும் கிடையாது.
எல்லாம் தெரிஞ்சவர் யாரும் கிடையாது, எதுவும் தெரியாதவரும் யாரும் கிடையாது.
எதுவும் தெரியாத யாரும் கிடையாது. சவால்.
அவங்க உங்க சித்தறிவு கட்டியவாறு ஏதோ நடத்த வந்திருக்கோம்.
ஆஹா. ஆமா.
ஆனா எங்க ஊர்ல ஜனக்கூட்டம் ஏகப்பட்டது.
ஆமாங்க, எங்கோ அந்த ரோட் வரைக்கும் உட்காந்துக்கிறாங்க.
ஒதுக்கி இப்ப நீ ஓடுன, நீ இப்ப ஓடன இல்ல, நான் ஓடுன மாதிரி அப்ப யாரு மேல கால் பட்டு கீழே விழுமே எனக்கு ஒரு பயம்.
ஆமா. பயம்.
அவ்வளோ கூட்டம்.
நல்ல நல்லா இருக்கிற கண்ணுக்கே தெரியும் பாரு, நல்ல கண்ணுக்கு நல்லா தெரியும் பாரு.
நல்லா கண்ணுக்கு எவன் சொன்னான்?
இல்லைங்க, அவன் சொல்றாங்க. அந்த கம்யூனிட்டி சொன்னாலும் இந்த கம்யூனிட்டி கேட்கலாமா?
எந்த அப்படி இருக்கும்.
ஆஹா.
நான் யார், நான் எப்படி பிறந்தேன், என்ன வரலாறு வித்தாந்தம்
யார்? ஆஹா. ஆ. சொன்னால் விளக்கம் ஓட தீரா.
அரக்கத்துக்கு அனைவருக்கு சரிபற்ற பலமற்ற
எங்க போனா? போனா வரல. என்ன?
அதாவது என் தாய் சொன்னேன்,
ஆஹா. ஆ.
எங்க போனா?
ஆஹா.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாய் சக்தி ஒருத்தி.
ஆமா. சக்தி ஒருத்தி.
இந்த உலகம் முதல் முதல் தோன்றிய போது சக்தி தான் முதல் தெய்வம் என்று சில புராணத்தை சொல்லுது.
ஆஹா. ஆமாம். ஆமா ஆமா.
அது இப்படி சக்தி முதல் புராணத்தின் பிரகாரம் சக்தி தான் முதல் தெய்வம்.
சக்தி புராணத்தின் பிரகாரம் சக்தி முதல் தெய்வம். ஆமா. ஆமா.
அந்த சக்தி சக்தியாக முதல் பிறந்து
ஏய், கோயிலுக்கு வா.
ஆஹா.
அவளுக்கு
ஆ.
ஆ.
ரெண்டு மூணு முதல் வந்து மணலை கூட்டி வச்சு
ஆஹா. முதலிலே மணலை கூட்டி லிங்காதார பூஜை.
பூஜை செய்து இல்லாமல் பூஜை செய்து அது வந்து
பார்த்து நாங்கள் கிளம்புவோம்.
ஆ.
அம்மான்னு உடனே
ஊருக்கு போனோம் நாங்க.
ஆஹா.
நமக்கு ஒரு பிள்ளை தேவைதானே அப்படின்னு அதை ஒரு பக்கம் ஒதுக்கும்.
ஆ.
ஆமா, தூங்க இல்ல.
இரண்டாவது முறையும் இதோ இரண்டாவது
ஆ.
ஏ, என்ன பண்றது?
அதான் வரணும்.
ஆ.
நல்லா இருந்துச்சுப்பா ரைடு
அந்த அந்த
அதோ இரண்டாவது முறை
கூட ஃபன் பண்ணி.
ஆஹா.
அதே மணலை கூட்டி வச்சு அதே அதுக்கு உயிர்களை கொடுத்து அதை அழைத்த போது அது தங்கான்னு வந்தது.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
தங்கான்னு வந்த பிறகு
இல்ல இல்ல, அதெல்லாம்
ஆ.
நமக்கு ஒரு தமிழன் தேவைதானே,
கொடுக்க மாட்டாரு, தப்பு.
ஆஹா.
அந்த தனியாக என்ன பண்ண முடியும் அப்படின்ற
ஆ.
ஆஹா.
எண்ணத்தோடு அவர் இரண்டாவது வந்தவர் தான்
ஆஹா. ஆஹா.
ஏன்?
ஏழுமலையான் என்பெருமாள் ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி.
எம்பெருமான் நாராயணன். ஆஹா.
ஹலோ,
அப்படி இருக்க மூன்றாவது முறையாக
ஆ.
எதுக்கு கால்?
இட்லி சுடுறியா இல்லையா?
டேய் இட்லி உனக்கு எவ்வளோ தரேன், வேணுமா?
ஆ. ஆஹா.
ஏதாவது தோசை வேணுமா?
இல்ல இல்லைங்க, வேணாம் வேணாம்.
ஏன், எதுக்கு அதை வாங்கிட்ட?
என்ன புது இட்லி
ஆ.
சும்மா சைட் அடிக்க.
ஆ.
அப்படி இருக்க மூன்றாவது முறையாக மணலை கூட்டி அதுக்கு உயிர் கொடுத்து பூஜை செய்த
ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
கிளம்பி போறேன், நான் கிளம்பணும்
பிறகு
ஆ.
தெரியும்ல.
பெண்ணே வந்தது.
ஆஹா.
பெண்ணே வந்தது என் தாயாகப்பட்ட தாயே
ஆ. ஆஹா.
ஆ.
பராசக்தி
ஏய், என்னப்பா?
பராசக்தி.
என்ன செய்தால் ஓடி தாவ வீட்டுக்கு போனால் இவ்வளவு ஒரு குழந்தையாக போய்விட்டார்.
ஆஹா. சரி. ஐயா.
போனது பிறகு ஏய் நான் என்ன சொல்றேன், நான் உடுக்கப்பட்டா போறேன் ஐயா ஐயா.
ஐயா. ஆமாங்க ஆமாங்க. அல்ல ஆமாங்கன்ற ஆஹா.
அப்படி இருக்க அதுக்கு அதே போல அதே வண்ணமாக இப்ப சக்தி பெருசா சிவம் பெருசான்ற ஒரு பிரச்சனை வந்து இப்ப என் தாயாராகப்பட்ட இந்த உலகில்
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. இந்த உலகில் கங்கை பெரியவளா?
பாய்க்கா, நான் ஊருக்கு கிளம்புறோம்.
சக்தி பெரியவளும் சிவம்
ஆமா.
எப்படி போற?
பெரியவளா
ஆஹா.
வண்டியில போயிடுவோம். எந்த வண்டியில? அருள் பண்ணி தான்
வாக்குவாதம் ஏற்பட்டு
ஆ.
ரோட்டுக்குள்ள போறோம்.
என்னை படைச்சிருக்காங்க என் தாய்.
ஆஹா.
அக்கா பாய்.
அதாவது என்னை எப்படி படைத்தால், நான் முதல் யுகத்திலே மன்மதனாக பிறந்தேன்.
ஆ. ஆஹா. பிறந்து.
அதே சிவனுடைய
அருள் பண்ணா கூட்டு போ.
ஆஹா.
நெத்தி பார்வையால் நெத்திக்கனால் என்னை எரித்து சாம்பலாகிவிட்டார்.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
அங்கனுடைய எலும்பு இருந்து அங்க பண்டகமேட்டில் இடுகாட்டில் இன்னும் அந்த எலும்பு எடுத்து அதை தூக்கி வச்சு பிள்ளையா பிடிச்சி உயிர்களை கொடுத்து எனக்கு பேர் மன்மத பண்டாசுரன்.
ஆ. ஆமா. ஆஹா. ஆ. ஆஹா. தங்கம். ஆஹா. மன்மத பண்டாசுரன். சபாஷ்.
முன் ஜென்மத்திலே மன்மத இடம் அதுல இருந்து உற்பத்தி ஆனதுனால எனக்கு பேர் மன்மத பண்டாசுரன்.
மன்மத எரித்தன் இடம். ஆஹா. மன்மத பண்டாசுரன். சபாஷ்.
எனக்கு உயிர் கொடுத்து ஏதோ காரணமாக என் தாய் அழைச்சிருக்கா.
ஆஹா. ஆ. ஆ. பார்த்து அழைத்து கொண்டிருந்தேன் பாருங்கள்.
மகனா இருக்கும்படியான
அப்படி இப்படி, இப்படி அப்படி.
எடி செருப்ப வீட்டுக்கு போட்டு
ஆ. உங்கள் மகனாக இருக்கும்படியான பண்டகாசுரன் வந்தால்
அம்மா
உங்க அம்மா உங்களை வர சொல்லிடுறாங்க.
அம்மா ஆதிபராசக்தி
மகனே பண்டகாசுரா.
தாயே வந்தனம்.
ஹேய்.